Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேதி வந்து ஜூன் மாதத்துடைய 22ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மூன்றாவது மாதமான ஆடி மாதத்துடைய 8ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சனிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய சனிக்கிழமை கிடையாது. ரொம்ப முக்கியமான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லலாம். வாரத்தில் 7 நாட்கள் இருக்கும். இதில் ஆறாவதாக வரக்கூடிய நாள் சனிக்கிழமை. சனிக்கிழமை அப்படிங்கிறது சனி பகவானுக்கு உரிய நாள். அட் the same time சனி பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து தப்பிப்பதற்கு சனிக்கிழமை சில பரிகாரங்களை செய்யணும் என்று சொல்லக்கூடிய உகந்த நாள். இந்த சனிக்கிழமை நாளை நாள் ஆணியில் வந்திருக்கிறதுனால இந்த சனிக்கிழமை நாம் பண்ண வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் வந்து இருக்குது. அதிலும் ஆணி பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய டைமில் நாளை நாள் பிரதமையும் சேர்ந்து வருது. ஸோ நாளைய இந்த பிரதமை வந்து ரொம்ப சிறப்பு. இந்த பிரதமையை முன்னிட்டு சனிக்கிழமையில் நாம் ஃபாலோ பண்ண வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. அதை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை வந்து பார்க்குறவங்க அத்தனை பேரும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சனிக்கிழமை நாளை நாள் ஃபாலோ பண்ண வேண்டிய அந்த முக்கியமான விஷயத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. திரும்பவும் சொல்கிறேன், வாரத்தில் 6 நாளில் வரக்கூடிய இந்த சனிக்கிழமை வந்து, அதாவது வாரத்தில் 7 நாள் இருக்குது. இந்த 7 நாளில் ஆறாவதாக வரக்கூடிய இந்த சனிக்கிழமை நாள் மட்டும் சாதாரணமான ஒரு நாள் கிடையாது. இந்த சனிக்கிழமை சனி பகவானுக்கு உரிய நாள். இந்த சனிக்கிழமை நாம் பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் நமக்கு பெரிய அளவில் லாபங்களை கொடுக்கும். சனினால் ஏற்படக்கூடிய தோஷங்கள்லேருந்து தப்பிக்கவும் முடியும். சரி வாங்க, இப்போ நாம் சனிக்கிழமை நாம் பண்ண வேண்டிய அந்த விஷயங்களை பார்க்கலாம். ஸோ இந்த விஷயங்கள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ரொம்பவே வந்து பண்ணுறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப வந்து பயனாகவும் இருக்கும். ஸோ வாங்க, அது என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். சனிக்கிழமை செய்ய வேண்டியவை இதை தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தீராத பிரச்சனைகள், தொழில வளர்ச்சி தடை, இந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதாவது ஏதோ ஒரு பிரச்சனை உங்களை துரத்திக்கிட்டே இருக்கும், தீராத பிரச்சனை. தொழிலில் கூட வளர்ச்சி வந்து இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் வளர்ச்சி இல்லாமல் தடையாகவே இருக்கும். இப்படி தொழிலில் வளர்ச்சி தடை இந்த மாதிரியாக இருக்கக்கூடியது எல்லாமே நீங்கள் நாளைய சனிக்கிழமையில் வஸ்திர தானம் செய்வது சிறந்தது. அதாவது வஸ்திர தானம்னா கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வஸ்திரத்தை வாங்கி ஏழை எளியவர்களுக்கு தானம் செய்கிறது. நாளை ஒரு நாள் யார் ஒருவர் இந்த மாதிரி பிரச்சனையில் இருக்கிறவங்க இதை செய்கிறீங்களோ உங்களுக்கு பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்து வரக்கூடிய சில நாட்களுக்குள்ள தீரும். சனிக்கிழமை நாளை நாள் கருப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய வஸ்திரத்தை வாங்கி தானம் செய்து பாருங்க. தீராத பிரச்சனைகள், தொழில் வளர்ச்சியில் தடை இருக்கிறவங்களுக்கு அதை எல்லாமே வந்து நீங்கும். ஸோ நாளைய சனிக்கிழமை தொழில் வளர்ச்சிக்கும் தீராத பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைப்பதற்கு இது ஒன்று தான் பரிகாரம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் நாளைய சனிக்கிழமை வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் காகத்துக்கு உணவளிக்கிறது உங்கள் கைகளால் மிகவும் சிறந்த ஒரு பரிகாரமாக சொல்லப்படுது. இது யாருக்கு மெயினாக சொல்லப்படுதுன்னா சனி தோசை இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. சனி தோசைன்னா என்னன்னு கேட்குறீங்களா? ஏழரை சனி, அஷ்டம சனி, அப்புறம் அர்த்தாஷ்டம சனி, அப்புறம் கண்ட சனி, இந்த மாதிரி சனி வந்து நிறைய பேருக்கு இருக்கும்ல உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு ஏற்ப. இந்த மாதிரி சனி தோசை இருக்கிறவங்க சனி தோசை நீங்கள் நாளைய சனிக்கிழமை காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்சுட்டு முதல் வேலையாக வீட்டில் சமைத்த உணவை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து அதை காகத்துக்கு உணவாக வைக்கணும். இந்த ஒரு விஷயத்தை செய்தீங்கன்னா உங்களுக்கு சனினால் ஆட்டி வைக்கக்கூடிய தோஷங்கள் வந்து நீங்கும். ஸோ சனிக்கிழமை நாளை நாள் காகத்துக்கு சாதம் வைக்கிறது இந்த மாதிரி சனி தோஷத்தை நீங்கள் செய்ய என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நாளைய இதே சனிக்கிழமை முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகரை தேங்காய் உடைத்து பிரார்த்தனை செய்யணும். இது யார் செய்யணும்னா ஒரு புதுசாக வேலை செய்யறதுக்கு போகிறவங்க, ஒரு புதிய தொழில் செய்யறதுக்கு போகிறவங்க, உங்களுடைய தொழில் வேலையில் வரக்கூடிய தடைகள் எல்லாமே வந்து தகர்த்தெறிவதற்கு தேங்காயை உடைத்து பிரார்த்தனை செய்யணும். அப்படி செய்தீங்கன்னா தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். ஸோ புதுசாக தொழில் வேலையில் இருக்கிறவங்க உங்கள் வேலை தொழிலில் பிரச்சனை எதுவும் வராமல் தடை வராமல் இருக்கிறதுக்கு தேங்காயை உடைக்கணும் என்று நாளை சனிக்கிழமைக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் நாளைய இதே சனிக்கிழமையில் ஆஞ்சநேயரை வழிபாடு வந்து செய்யணும். ஆஞ்சநேயர் வழிபாடு செய்கிறதன் மூலிமா சனி தோஷத்தினால ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கும். நிறைய பேருக்கு குழந்தை வர வேணும், அப்புறம் திருமண வர வேணும் அப்படின்ட்டு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அந்த வரன் கிடைக்கிறதுக்கு ஏதோ ஒரு தடை வந்து இருக்கும். அது ஜாதகத்தில் பார்த்தா சனி தடை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான சனித்தடை இருக்கிறவங்க நாளை நாள் ஆஞ்சநேயரை வழிபாடு வந்து கோவிலில் போய் செய்வதன் மூலம் உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த தடைகள் எல்லாமே வந்து நீங்கும். அதனால் நாளை நாள் இந்த மாதிரியான தடை இருக்கிறவங்க ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தொழில் நல்லா போயிட்டு இருந்திருக்கும், திடீரென முடங்க மாதிரி ஏற்பட்டிருக்கும். இந்த மாதிரி முடக்கத்தில் கஷ்டப்படுறவங்க சனிக்கிழமை நாளை நாள் அருகில் இருக்கக்கூடிய சனி பகவான் கோவிலுக்கு போய் நல்லெண்ணெயை தானம் செய்து வாருங்க. இந்த நல்லெண்ணெய் தானம் செய்து வருவது ரொம்ப ரொம்ப சால சிறந்தது. உங்களுக்கு தொழில் முடக்கம் எல்லாமே வந்து விரக்தியாகி, அதாவது விரக்தினா சரியாகி உங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சி வந்து ஏற்படும். ஸோ அதனால் தொழில் முடக்கத்தில் கஷ்டப்படுறவங்க நாளை நாள் கோவிலுக்கு போய் நல்லெண்ணெயை தானம் செய்திருங்க. அப்புறம் சனிக்கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், காகத்துக்கு மட்டும் கிடையாது, பறவைகளுக்கு கூட தண்ணீரும் தானியமும் வழங்கலாம். இது எதுக்கு வழங்கணும்னா, நீங்கள் முன்ஜென்ம பாவங்கள் செய்திருந்தீங்கன்னா அதுக்கு இப்போ இந்த சனியுடைய தாக்கம் வந்து இருக்கும். நீங்கள் இப்போ பாவம் செய்திருக்க மாட்டீங்க. முன் ஜென்மத்தில் செய்த பாவங்கள் போக்குவதற்கு இந்த ஜென்மத்தில் நீங்கள் பண்ண வேண்டிய ஒரு பரிகாரம் நாளை சனிக்கிழமை பறவைகளுக்கு தண்ணீரும் தானியமும் வழங்குறது. இந்த ஒரு விஷயம் செய்தீங்கன்னா முன் ஜென்ம கர்ம வினைகள் குறையும், சனியினால் ஏற்படக்கூடிய பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம். ஸோ சனியுடைய நாளைய சனிக்கிழமை வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பரிகாரங்கள்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்களோட விருப்பத்துக்கு ஏற்ப செய்யணும். அப்படி செய்யும்போது சனினால் ஏற்படக்கூடிய பலவிதமான ஆபத்துக்கள்லேருந்து நாம் தப்பிக்கலாம். ஸோ நாளைய சனிக்கிழமை ஒரு தெய்வீகமான சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை பண்ண வேண்டிய ஒரு பரிகாரத்தை இந்த வீடியோவில் இப்போ நான் ஷேர் பண்ணது கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களை அவங்கவுங்க அவங்கவுங்களுக்கு எப்படி வேணுமோ அதற்கேற்ப செய்து பயன்பெறுங்க. ஸோ இதே போல் நாளைய சனிக்கிழமை இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் செய்யலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அது என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன், அதை தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் காகத்தை வந்து ஒரு சாதாரண ஒரு பறவையாக நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் உண்மையாலுமே காகம் ஒரு சாதாரண பறவை கிடையாது. நம்மளுடைய முன்னோர்களுடைய வடிவமாக கருதப்படுது. இப்பேற்பட்ட காகத்துக்கு நாம் ஒரு முக்கியமான ஒரு கடமை செய்யணும்னா காகத்துக்கு பசியை வந்து நாம் போக்குறது தான். காகம் எப்பயுமே பசியோடு தான் இருக்கும். அந்த பசி வந்து அது போக்குறதுக்கு நாம் ஒரு சில உணவுகள் வைத்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த உணவுகளால் காகம் மனசு குளிரும். அது குளிர்றது முன்னோர்கள் மனசு குளிர்றதுக்கு சமம். அதே போல் ஒரு காகத்துக்கு சாதம் வைத்தா அந்த சாதம் எல்லா காக கூட்டத்துக்கும் போகுமா? ஏன்னா அந்த காகம் அந்த சாதத்தை எடுத்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணி சாப்பிடுமா. அதனால் நாளை ஒரு நாள் நீங்கள் நான் சொல்கிற மாதிரி காகத்துக்கு இந்த சாதம் வைத்து பாருங்கள், உங்களுக்கு கோடான கோடி புண்ணியம் கிடைக்கும். சரி வாங்க, என்ன சாதங்கிறத இப்போ பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள் தாங்க. நார்மலாக நம்ம வீட்டில் வந்து சாதம் வடிப்போம்ல, அந்த சாதத்தை எடுத்து ஒரு தட்டில் ஆற வைத்துக்கோங்க. அதில் நல்லா கெட்டி தயிரை வந்து ஊற்றி நல்லா கிளறிடுங்க. அப்புறம் லைட்டாக நம்ம எப்படி உப்பு போட்டு சாப்பிடுமோ அதுலேயே வந்து உப்பு போடுங்க. நம்ம சாப்பிட்ற மாதிரி அந்த தயிர் இதில் வந்து கலந்ததுக்கு பின்னாடி உப்பு போடுங்க. ஸோ உப்பு போட்டு ரெடி பண்ண அந்த சாதத்தை உங்கள் பூஜை அறையில் ஒரு வாழை இலையில் வைங்க. அதுக்கப்புறம் ஒரு நிரசொம்பு தண்ணியை வைங்க. விளக்கேற்றி சனி பகவானை மனசார வேண்டிக் கொள்ளுங்க, முன்னோர்களையும் வேண்டிக் கொள்ளுங்க. அப்புறம் அந்த சாதத்தை வைத்திருப்பீங்கள்ல, அதுவும் அந்த நிரசொம்பு தண்ணீரையும் எடுத்துகிட்டு போய் உங்களுடைய வீட்டுக்கு வெளியே காகம் வரக்கூடிய இடத்துல வைத்துடுங்க. ஸோ காகம் வரக்கூடிய இடத்துல வைத்துட்டு காக்கான்னு 2 டைம் ஒரு கூப்பிடுங்க, இல்லை கத்துங்க. ஸோ அதுக்கப்புறம் அந்த சாதத்தை காகம் சாப்பிட்டுட்டு தண்ணீரை குடிச்சிட்டு போகும். இந்த மாதிரி நாளை நாள் காகத்துக்கு நீங்கள் செய்யும்போது இந்த ஒரு சாதத்தின் மூலிமா முன்னோர்களுடைய மனசு குளிரும். அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க நாளை நாள் இதை செய்திருங்க. ஸோ இந்த வீடியோவில் நாளைய சனிக்கிழமையுடைய சிறப்பையும் நாளை சனிக்கிழமை பண்ண வேண்டிய பரிகாரங்களையும் தெளிவாக பார்த்தோம். ஸோ பார்த்தது நிறைய பேருக்கு அவங்கவுங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ இந்த இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நாளை நாள் செய்து பயன்பெறுங்க. நீங்கள் பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பயன்பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் நாளை சனிக்கிழமையுடைய சிறப்பு என்னங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த சிறப்புகளுக்கு ஏற்ப நாளை நாள் அவங்க இந்த பரிகாரங்கள் பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.